ஒருத்தன் சாவறதுக்கு அவன் பண்ண சின்ன மிஸ்டேக் தான் காரணமா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் இங்க ஒருத்தன் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ண பேனை எடுத்தா அதுல அவன் மார்னிங் ரெடி பண்ணி வச்சிருந்த NOODLES இருக்கும். அதை அவன் குப்பை தொட்டியில கொட்டாம ஜன்னலை ஓபன் பண்ணி ரோட்ல கொட்டுறான். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ்ல இருந்த NOODLES எடுத்து வெளியே வைக்கிறான். பேன்ல சிக்கனை ஃப்ரை பண்ணலான்னு ஆயில் ஊத்தும் போது அது நிறைய ஊத்திடுது. இருந்தாலும் அவன் அதுலயே சிக்கனை போட்டு ஃப்ரை பண்றான். அப்போ ஃப்ரிட்ஜ்ல மாட்டிருந்த ஒரு பிளாஸ்டிக் லெட்டர் நூடுல்ஸ்ல விழுந்துரும். அதை இவன் பார்க்காம ஓவன்ல வைக்கிறான். அதுக்கப்புறம் அவன் வாங்கிட்டு வந்த புது வாட்சை கையில மாட்டுறான். ரிங்கை எடுத்து பார்க்கும்போது ஓவன்ல வச்சிருந்த நூடுல்ஸ்குள்ள இருந்த பிளாஸ்டிக் வெடிக்குது. இதனால சடனா பயப்படுறான். அப்ப அவன் கையில இருந்த ரிங்கு சிங்குக்குள்ள விழுந்துருது. அதை எடுக்கலான்னு கையை உள்ள விடுறான். அப்ப வாட்ச் கட்டதுனால அவனோட கை உள்ள மாட்டிக்குது. அதே டைம் சிக்கன் ஃப்ரை ஆகி புகை அதிகமா வந்து பேன்ல ஆயில் அதிகமா இருக்கிறதுனால ஃபயர் ஆகுது. அதனால நெருப்பு வந்துட்டு இருக்க பேனை அணைக்கலான்னு தட்டி விடுறான். அது கீழே விழும்போது பக்கத்துல இருக்க திங்ஸ் மேல பட்டு அதுவும் கூட சேர்ந்து இன்னும் அதிகமா எரியுது. இப்போ இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதனால கையை சிங்குக்குள்ள இருந்து வேகமா இழுக்கிறான். உடனே கை வெளியே வந்துருது. அப்ப அவன் வீட்டுல இருக்க நெருப்பு அணைக்க ட்ரை பண்றான். ஆனா அது ரொம்ப அதிகமா எரியதுனால அவனால முடியல. அதனால விண்டோவோட கண்ணாடியை உடச்சிட்டு வெளியே வந்து ஸ்டெப்ஸ்ல கீழே வரான். அப்போ அவனோட வீடே பயங்கரமா வெடிக்குது. அதுக்கப்புறம் கீழே போறதுக்காக ஏனிய கீழே தள்ளுறான். அப்போ அது வேகமா வந்து சடனா பாதியிலே ஸ்டாப் ஆகுது. ஆனா இவன் ஒரு வழியா சேஃபா கீழே இறங்கிடுறான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது அவன் ரோட்ல கொட்டின NOODLES மேல காலை வச்சு வழுக்கி கீழே விழுறான். அப்ப கரெக்டா பாதியில ஸ்டக்கான ஏணி வேகமா கீழே வந்து அவனோட கண்ணுல சொருகிடுது.